ஹலோ ஃப்ரெண்ட், இப்போ வந்து நம்ம வந்து புடலங்காய் வச்சுட்டு புடலங்காய் பச்சடி எப்படி செய்கிறதுன்னு இப்போ நான் காமிக்க போகிறேன். அதுக்கு தேவையானது நான் புடலங்காய் 1 கிலோ வாங்கி வச்சுருக்குது. வெங்காயம் 1/4 கிலோ, பச்சை மிளகா 10 பச்சை மிளகா வெட்டி வச்சுக்கிறேன். தேங்காய் 3 பல்லு தேங்காய் வச்சுக்கிறேன். இதை வச்சு இந்த மிஸ்டர் கோல்டு தேங்காய் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வச்சு மில்க் மிஸ்டை வச்சு புடலங்காய் பச்சடி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து உங்களுக்கு காமிக்க போகிறேன். இப்போ வந்து புடலங்காயை நல்லா ப்ளீஸ் இப்படி வச்சுட்டு இதுக்குள்ளே இருக்கிற கொட்டைகளை எல்லாம் எடுத்து வச்சிடணும். இந்த கொட்டைகளை சேர்க்கக்கூடாது. இதை நம்ம வெட்டிடணும். கடலைப்பருப்பு, தேங்காய் மட்டும் அரைக்கணும். தேங்காய் மட்டும் அரைக்கணும். வந்து கடாய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ வந்து நம்ம 1/4 ஸ்பூனு தேங்காய் எண்ணெய் ஊற்றணும். 1/4 ஸ்பூனு எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றினா போதும். ஏன்னா கடுகு பொரியிற அளவுக்கு எண்ணெய் இருந்தால் போதும். கடுகு இப்படி போட்டுக்கலாம். பொரியிற அளவுக்கு 1/4 ஸ்பூனு எண்ணெய் இருந்தால் போதும். வெறும் சீரகம் மட்டும் 1/2 ஸ்பூனு சீரகம் வச்சுக்கலாம். கருவேப்பிலையை 2 ரெக்கு போட்டுக்குவோம். கருவேப்பிலையை போட்டுட்டு அதை நல்லா பரட்டி விடலாம். ஆயில் வந்து நம்ம 1/4 ஸ்பூனு தேங்காய் எண்ணெய் விட்டுருக்குறோம், அவ்வளவுதான். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து கடலைப்பருப்பை ஆல்ரெடி நான் ஊற வச்சுருக்கிறேன். 2 ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் அதையை சேர்த்து இந்த மாதிரி கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் நல்லா வித்தியாசமாகவே இருக்கும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நான் மில்க்கு மிஸ்ட்டு தயிர் 2 ஸ்பூனு விட்டு அப்புறமா தான் நம்ம இது வந்து செய்ய போகிறோம். வெங்காயம் 1/4 கிலோ வெங்காயம் சின்னதாக பொடியாக நறுக்கி வச்சுக்கிறேன். அதையும் சேர்த்து வெங்காயத்தை போடுவோம். வெங்காயம் நல்லா செவக்க வேகணும் அப்படிங்கிறது இல்லை, பாதி அளவு வெந்தாக்க போதும். தேங்காய் வந்து மிக்சியில் அரைக்கணும். பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம வெட்டி வச்சுருந்த புடலங்காயை, அதுக்கு முன்னாடி நான் பச்சை மிளகா 10 பச்சை மிளகா வச்சுருக்கிறேன். அதையே நம்ம போட்டுக்கலாம்.
நம்ம ஆயில் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா சரீரம் வந்து ரொம்ப நிறைய எண்ணெய் ஊற்றினா இந்த சரீரம் நம்மளுக்கு தாங்காது. இந்த சரீரத்தை, இது தேவனுடைய ஆலயமாக இருக்கிறதுனால இந்த சரீரத்தை நம்ம எந்த விதத்துலையும் நம்ம கெடுக்கக்கூடாது. நம்ம சாப்பிட்ற பொருள் எல்லாம் நல்ல பொருளாக நம்ம சாப்பிடணும். அதுக்காக தான் நான் இப்போ செஞ்சு காட்டுறேன். இப்போ வந்து புடலங்காய் 1 கிலோ புடலங்காயை நம்ம போட்டுக்கலாம். நாங்கள் வந்து இந்த வெள்ளை அரிசியெல்லாம் எப்பாவது மாதத்தில் ஒரு தடவை 2 தடவை தான் இந்த வெள்ளை அரிசி சாப்பிடுவோம். அதுக்கு மேலே சாப்பிட்றது இல்லை. இதுக்கு உப்பு போட்டுக்குவோம். உப்பு 1 ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். அதோடு சேர்த்து நான் வந்து இந்த எல்ஜி பெருங்காயம் அதை வந்து நம்ம கொஞ்சம் போட்டுக்குவோம். அதோடு சேர்த்து நான் மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்துருக்கிறேன், அதையும் போட்டுக்குவோம். இந்த வெங்காயம் எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம கலக்கி விட்டுட்டு நம்ம இதுக்கு ஒரு மூடியை போட்டுக்கணும். இதுக்கு நம்ம மூடியை போட்டுக்கலாம். இது கொஞ்சம் பாதி அளவு வெந்த உடனே தான் நம்ம வந்து மில்க் மிஸ்ட்டு தயிர் ஊற்ற போகிறோம்.
தலையை இந்த மாதிரி பொடியாக நறுக்கணும். நறுக்கிட்டு மேலே தூவிட்டு நம்ம ஆல்ரெடி வெந்துருச்சு.
நல்லா வெந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்ப்போம். இப்போ சூப்பராக வெந்துருச்சு. அதுக்கு வந்து நம்ம தேங்காய் பூவை இப்படி தொலை விட்டுடலாம். அதோடவே நான் வந்து மில்க் மிஸ்ட்டு தயிரை நான் இப்படி மில்க் மிஸ்ட்டு தயிரை இப்படி ஊற்றிடலாம். இப்போ கொத்தமல்லி தலையை நம்ம இப்படி தூவி விட்டுக்கலாம். தூவி விட்டுட்டு நம்ம பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு காமிக்கலாம். சூப்பராக இருக்குது. ஆயில் கம்மியாக இருக்கிறதுனால ரொம்பவே நல்லா இருக்குது. பை.